அனைவருக்கும் வணக்கம். எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து வித செல்வங்களையும் பெற்று நம்ம வாழ பிரதோஷ வேளையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி நம்ம முழுமையாக விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் மிகவும் விசேஷமானது பிரதோஷ விரதம். தோஷம் என்றால் குற்றம் என்றும் பிரதோஷம் என்றால் குற்றமற்றது என்றும் பொருள். மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரதோஷ காலமாக இருக்கு. இதை சந்தியா காலம் என்று அழைப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை என இரண்டு காலங்களிலும் திரையோதசி திதியில வருவது பிரதோஷ தினமாக இருக்கு. சித்திரை வளர்ப்பிறை பிரதோஷ நாளில் பல திருக்கோவில்களில் சித்திரை விழாக்கள் நடைபெற்று வரும். அந்த தருணத்தில் பிரதோஷமும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. பிரதோஷ விரதம் இருப்பவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை தரிசித்து பிரகாரத்தை வலம் வந்து விரதத்தை நிறைவு செய்வதன் மூலம் பிரதோஷங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றி கொள்ளலாம். பிரதோஷ வேளையில் சிவனை வழிபடுவதால் நமது முற்பிறவி குற்றங்கள் மற்றும் சகல தோஷங்கள் நீங்கி நலம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பாவம் விலகி புண்ணியம் வரும், வறுமை அகலும், பயம் மரண வேதனை நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மகப்பேறு கிடைக்கும்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
பிரதோஷ காலத்தில் நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபட வேண்டும். பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவார். முதல் சுற்றின் போது வேத மந்திரங்களும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறை மந்திரங்களும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலனை நம்ம பெற்றுவிடலாம். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் 5 ஆண்டுகள் சிவாலயங்களில் தரிசித்த பலனை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமைகளில் வருவது சோமவார பிரதர்சனம் என்றும், சனிக்கிழமைகளில் வருவது மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுது. இதே போன்று ஒவ்வொரு கிழமைகளும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பும் தனி பலனும் உண்டு.
எந்த கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாம் சிவாலயங்களில் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்வதால் துன்பங்கள் நீங்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் நம்ம விரதம் இருப்பதால் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகும், மன சஞ்சலங்கள் மறைந்து மன தெளிவு ஏற்படும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷத்தின் போது நாம் வழிபாட்டை மேற்கொண்டோம்னா நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன் கிழமைகளில் புதன் திசை நடப்பவர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் புதன் பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும். குரு திசை நடப்பவர்கள் வியாழக்கிழமை நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ வேளையில நாம் விரதம் இருப்பதால் கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறையும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர திசை நடப்பவர்கள் பிரதோஷ வழிபாட்டை நம்ம மேற்கொள்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். எந்த திசை நடந்தாலும் சனி திசையில் வரக்கூடிய சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனியால் ஏற்படக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் 120 வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன் கிடைக்கும், தீமைகள் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. ஒரு வருடத்துல வரக்கூடிய 24 பிரதோஷங்கள்ல கலந்து கொள்ள முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல வரக்கூடிய 8 பிரதோஷங்கள்ல நம்ம கலந்து கொண்டால் இதனால் வருடத்தின் அனைத்து பிரதோஷங்களும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும். அவரவர் நட்சத்திரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துல கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இதனால் கவலைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பிரதோஷ வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. முழுமையாக விரதமிருந்து நாம் சிவபெருமான வழிபடுவதால நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவ வழிபாடு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக தான் இருக்கு. சாதாரண பிரதோஷ வேலைகளில் சிவாலயங்களை சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் நம்மளுக்கால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அபிஷேக பிரியராக இருக்காரு. அவருக்கு பிரதோஷத்தன்று கரைந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம். இல்லை என்றால் இளநீர் அபிஷேகம் செய்வது நல்லது. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவர். எனவே இயற்கையான வில்வ இலையை அர்ச்சனை சிவபெருமான மகிழ்ச்சிப்படுத்தும். அது தவிர தும்பப்பூ மாலை அணிவித்து பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பிரதோஷ தினத்துல அதிகாலையில நீராடி திருநீர் அணிந்து சிவநாமம் ஓம் நமச்சிவாயம் ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் மாலை வரை நாம் விரதம் இருந்து முழுமையாக நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் 3 முக்கால நாளிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்று முக்கால நாளிகையும் கொண்டதாக இருக்கு. ஒரு நாளிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாழிகங்கள் ஆகால் சராசரியாக மாலை 4 மணியில இருந்து இரவு 7:30 மணி வரை பிரதோஷ காலம் உண்டு. சௌகரியத்திற்காக காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சொல்லப்படுது. பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல சௌபாக்கியங்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வழிபாட்டில் தேவர்களும் முனிவர்களும் திருநடனம் புரிந்து காட்சியளிக்கிறாங்க. அப்பொழுது கலைமகள் வீணை வாசிக்க அலைமகளான லட்சுமி தேவி பாடுகிறாள். திருமால் மிருதகம் வாசிக்க இந்திரன் புல்லாங்குழல் ஊதுகிறார். பிரம்மதேவர் தாளமிட தேவர்கள் முனிவர்கள் யாவரும் கைலாயம் வந்து இறைவனை வணங்குகின்றாங்க என்பது பிரதான வரலாறாக இருக்கு. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன் அமாவாசைக்கு பின் என்று 2 பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர் மற்றும் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து நாம் வழிபட்டு வர மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கு அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகத்திற்காக தரலாம். அருகம்புல் பூசாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. பிரதோஷ விரதம் இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு விரதம். அதிகாலையில நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று நாம் முறையாக விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.